நம் கலைஞரின் கட்டளை ஆட்சி பொறுப்பை கைப்பற்றாமல் போவதில்லை.
சட்டமன்றத்தில் ஜனநாயகம் படுபாடு என்பது தலைப்பு. ஜனநாயகம் பெரிய பாடுபடுது, அதை விட நாங்களும் பெரிய பாடுபடுறோம். அது முடியாதனுடைய விளைவுதான் இங்கே நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். நானே ராஜா, நானே மந்திரி, எல்லாம் நானே என்ற இருமாப்போடு இருக்கிற ஒரு முதலமைச்சர். அந்த முதலமைச்சருக்கு பக்கத்திலே பொம்மைகளாக உட்கார்ந்து இருக்கிற எத்தனை பேர் எனக்கே தெரியாது மந்திரிகள். இவர்களுக்கு பின்னாலே கைத்தட்டுவதற்கென்றே உட்கார்ந்திருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் எழுந்து நிற்பார்கள். அரகர மகதேவா என்று சொல்வார்கள். உடனே திரும்பி பார்த்தால் இந்த பக்கம் கைத்தட்டல், இந்த பக்கம் கைத்தட்டல், ஒரு மகாராணி அப்படிவார். உடனே சபாநாயகர் அம்மா அவர்கள் 110 விதியின் கீழ் அறிக்கை படிக்க இருக்கிறார்கள். உடனே 110 கீழ் படிப்பார். படித்து முடித்தவுடன் அங்கிருந்து ஆரம்பிப்பார்கள். அம்மையே, இப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டு வருவதற்கு இப்பூவுலகில் யாரம்மா இருக்கிறார்கள்? அம்மா என்னவா, தாயே தராவியரியே, உங்களுடைய கருணையே கருணைன்னு ஒவ்வொருத்தரும் அட்டானா ராகத்துல ஒருத்தன், முகாரி ராகத்துல ஒருத்தன், கொரோனா ஒருத்தன், நீலாம்பரியில ஒருத்தன் வாசித்துக்கிட்டே வருவான். ஆனா அதே ஒரு மந்திரி ஓடுகாலிங்க. நான் ரெண்டாவது நாள் போய் கேட்கிறேன், ஐயா இது சரியாக்குமா? ஓடுகாலின்னு பேசுறான் சட்டசபையில கேட்டா நாளைக்கு புறம்போக்குன்னு பேசுவான், பேமானின்னு பேசுவான், இதெல்லாம் தரி சரியா இருக்காதுங்க, இதை எடுத்துருங்க, இதை பண்றதுக்கும் பெருமை இல்லை. அந்த மந்திரியை பத்தி தான் ஜனங்க என்ன நினைப்பான். முதலமைச்சர் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க, அவரு சபாநாயகர் பாக்குறாரு, எடுத்துடலாம்தான் அவருக்கு ஆசை. எது அத, ஆனா இவரை எடுத்துருவாங்களேன்னு பயம். எங்களுக்கு தெரியும், நாங்க எழுந்தோம்னா சப்ஜெக்டோடு தான் எழுவோம். சப்ஜெக்ட் இல்லை எங்களுக்கு. ஒண்ணு தோசை சுடவும் தெரியும், அதை போட்டு கண்டி கிண்டிடவும் தெரியும், கலட்டா பண்றதுக்கும் தெரியும். இப்போ நம்ம போன முறை தோத்தவங்க ஊரா மகிழ்ச்சியாக்கலாம், ஜெயிச்சு எம்எல்ஏ நாங்க தான் ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறோம். நாமும் நம்முடைய உயிர், நம் மனைவி, பெண்டு, பிள்ளை எல்லாரை விட நாம் உலகத்திலே நேசிப்பது நம்முடைய தலைவர் கலைஞர் தான். உழவருக்கும் மரியாதை உண்டு.
கருமானுக்கும் மரியாதை உண்டு என்கின்ற அளவிற்கு மரியாதையை பகிர்ந்தளித்த சுயமரியாதை உணர்வு அன்றைக்கு ஏற்பட்டதற்கு காரணம் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா அவர்கள் அப்பொழுதே எங்களுடைய இளம் இதயத்தில் விதைத்திருந்த அந்த உணர்வுதான். நலிவு என்றாலும் கூட அதற்காக ஒரு நாற்காலி போட்டு தொலைப்போம் என்கின்ற எண்ணம் கூட இங்குள்ள ஆட்சியாளர்களுக்கு வரவில்லை என்ற இதையும் நினைத்து பார்த்தேன். இத்தனைக்கும் ஜெயலலிதா குடும்பம் வேறு, கருணாநிதியுடைய குடும்பம் வேறு என்றல்ல. ஜெயலலிதா கலைத்துறையிலே இருந்தபோது நான் அவர்களை அறிவேன். அவர்களை அன்றைக்கே நான் அன்போடு தியானித்து பாராட்டியவன். ஆனால் அதற்கு என்ன பிரதி உபகாரம் என்று கேட்டால், பிரதி உபகாரம் அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் கடந்த முறை என்னை ஒரு நாள் நள்ளிரவிலே கைது செய்து சிறையிலே வைத்தார்களே, தான் அவர்கள் எனக்கு காட்டிய நன்றி, அவர்கள் எனக்கு செய்த பிரதி உபகாரம்.